எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவரும் அல்ல, உங்கள் மதம் மனம். பலி கொடுங்கள், அதுவே உங்களை இறை தன்மையில் வாழ வழிவகுக்கும். நீங்கள் எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல. அதை எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் இங்கே பிறந்தோம். பிறந்து நம்ம ஒரு ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் சார்ந்திருக்கிற தாய் தந்தைக்கு பிறந்திருப்போம். அவங்க நமக்கு நம்ம இந்த மதம், நம்ம இந்த ஜாதி, நம்ம இந்த குலம் அப்படின்னு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்ததுனால நம்ம அதை ஏற்றுக்கிட்டோம். ஆனால் நம்ம பிறக்கும் போது நம்ம கூட என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்குள்ள எது இருக்கிறதோ அது இருந்தது. அது எதுனா சக்தியாக வரும்போது மனமாக வருது. நம்ம பிறக்கும் போதும் நம்மளுக்கு மனம் இருந்தது, எண்ணங்கள் தான் இல்லை. புரியுதுங்களா? மதம் என்றால் விடுதலை. நம்ம விடுதலையாக தான் பிறந்திருக்கோம். வெறும் மனமாக, மனங்களில் எந்த எண்ணமும் இல்லாமல் வெறும் மனமாக வெட்ட வெளியாக பிறந்தோம். ஆனால் நம்ம வளர வளர நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்த மதத்தை சார்ந்தவங்க, இந்த மதத்தை சார்ந்தவங்க, அந்த மதத்தை சார்ந்தவங்க, நம்மளோட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஐம்புலன்களுக்கு அறிவு ஊட்டப்பட்டிருக்கு. நம்ம பார்த்தது, கேட்டது, தொட்டது எல்லாமே நம்மளுடைய நினைவுகளாக இருந்து எண்ணங்களாக மாறி மனதிற்கு வந்து நம்ம செயல்படுறோம். புரியுதுங்களா? நீங்கள் மதம் அப்படின்னா விடுதலைன்னு அர்த்தம். நீங்களே யோசித்து பாருங்கள். இப்போ நீங்கள் தியானம் செய்பவராக இருக்கிறீங்க, இல்லை யோகம் செய்பவராக இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு அது கற்றுக் கொடுக்கப்பட்டது, அதனால் நீங்கள் செய்கிறீங்க, அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க. இது ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ, இல்லை இந்த மாதிரி பண்ணால் நல்லது போல் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டீங்க, அதன்படி நடக்கிறீங்க. அவ்வளோதானே தவிர நீங்கள் பிறக்கும் பொழுது எதையும் சார்ந்தவராக பிறக்கலை, வெறும்னே பிறந்திருக்கீங்க. வெறும்னே வெட்ட வெளியாக, உள்ளே எதுவுமே கிடையாது, ஜஸ்ட்டு அப்படியே பிறந்தோம். நம்ம தான் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதில் என்ன வழிகாட்டுதல்கள் இருக்கோ அதை பின்பற்றுறோம். ஆனால் அதெல்லாம் பின்பற்றி நம்ம பார்த்தாலும் நம்மளோட வாழ்க்கை செம்மையுமா சிறப்புமா இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் பிறக்கும் போது உங்களுக்கு மனம் மட்டுமே இருந்தது. எண்ணங்கள் நீங்கள் இந்த உலகத்திலேருந்து, இந்த பூமியிலேருந்து, உங்களோட ஐம்புலன் அறிவால் கற்றுக்கொண்டதுலேருந்து உருவாகி உங்கள் மனதுக்கு வருது. சிலது உள்ளுணர்வாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அதை நீங்கள் எண்ணமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையை வாழ முடியும். புரியுதுங்களா? நீங்கள் கான்ஷியஸ் அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா உணர்வுன்னு வரும். சப்கான்ஷியஸ்னு வச்சிங்கன்னா ஆழ்மனம்னு வரும். ஆனால் சப்புன்னா துணைன்னு தான் அர்த்தம். துணை உணர்வுன்னு தானே வரணும். சப்கான்ஷியஸ்னு அடித்தா மட்டும் ஆழ்மனம் அப்படின்னு வருது. மற்றபடி நீங்கள் கான்ஷியஸ்னு சூப்பர் கான்ஷியஸ், காஸ்மிக் கான்ஷியஸ் எது அடித்தாலும் உணர்வுன்னு தான் வரும். ஆனால் சப்கான்ஷியஸ் அடித்தா மட்டும்தான் ஆழ்மனம்னு வரும். மனதுக்கு இங்கிலீஷில் மைண்டுன்னு பேர். உங்களுக்கு புரியுதுங்களா? இதெல்லாமே ஒரு கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது. கான்ஷியஸ்னஸ்னால் உணர்வு, ஆனால் சப்கான்ஷியஸ்னு அடிச்சிச்சுன்னா அடித்தோன்னா ஆழ்மனம்னு வருது. அப்படி வரக்கூடாது இல்லை, மனம்னா மைண்டு. அதனால் மனதை பற்றியான தெளிவான விளக்கங்கள் இது வரைக்கும் நீங்கள் படித்த புத்தகங்களில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதும் தெளிவானது கிடையாது. உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் மதத்தை ஏற்றுக்கிற மாதிரி தான் நீங்கள் உங்கள் படிப்பை ஏற்றுக்கிட்டீங்க, தியானத்தை ஏற்றுக்கிட்டீங்க, இந்த உலகத்தை ஏற்றுக்கிட்டீங்க, நீங்கள் செய்கிற வேலையை ஏற்றுக்கிட்டீங்க, எல்லாமே நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, நீங்கள் வச்சுருக்கீங்க. ஆனால் நீங்கள் பிறக்கும் போது எதுவுமே இல்லாமல் பிறந்தீங்கல்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இப்போ நீங்கள் ஆனால் மட்டுமே நீங்கள் இறைத்தன்மையில் வாழ முடியும். புரியுதுங்களா? உங்களுடைய மதம் மனம்தான். நீங்கள் பிறக்கும் போது ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளியான மனதோடு தான் பிறந்தீங்க. அதுக்கப்புறம்தான் இது எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இங்கேருந்து எடுத்துக்கொண்டீர்கள், அவ்வளோதான். இங்கே உங்களுக்கு எல்லாமே சொல்லப்பட்டது. நீங்கள் அதை உண்மைன்னு நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அதை உண்மைன்னு நம்பி அது உங்களுக்கு சின்ன வயசில் கற்றுக் கொடுக்கப்பட்டதால் அது கூடவே நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க. தியானமாக உண்மைன்னு நம்பி பண்ணிகிட்ருக்கோம். யாரோ ஒருத்தரை உண்மைன்னு நம்பி அவர் சொல்கிறத கேட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வேலை உண்மைன்னு நம்பி அதை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நீங்கள் பிறக்கும் போது ஒன்றுமே இல்லாத மனதோட வெட்ட வெளியோடு இப்போ பிறந்தீங்க. அந்த நிலைக்கு நீங்கள் வர்றது தான் இறைத்தன்மையில் நீங்கள் வாழ்கிறதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ மனதை பற்றி எவ்வளோ கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குது பாருங்களேன். நீங்கள் கூகுளில் போய் நீங்கள் டைப் பண்ணி பாருங்களேன். சப்கான்ஷியஸ்னு போட்டால் ஆழ்மனம்னு வரும். ஆனால் கான்ஷியஸ்னால் உணர்வு தான்.
இதை பற்றியான எத்தனை புத்தகங்களை நீங்கள் எடுத்து படித்தாலும் தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படாது. புரியுதுங்க? எல்லாமே நீங்கள் படித்த புத்தகம், நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் உண்மைன்னு நம்பி அது கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களே தவிர எல்லாமே நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, நீங்கள் வச்சுருக்கீங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றுமே இல்லாமல் வெட்ட வெளியாக தான் நீங்கள் படைக்கப்பட்டீங்க உள்ள. புரியுதுங்களா? இதை புரிஞ்சுங்க. பலி கொடுத்தால் இறைத்தன்மை, இறைவனை இறைத்தன்மையில் நம்ம வாழ முடியும். பலி அப்படின்னா என்ன அப்படின்னா சாக்ரிஃபைஸ். பலினா என்ன நடக்கும்? இருக்கிறதே இல்லாமல் ஆக்கணும், அது பேர் தானே பலி. இப்போ கடா வெட்டுறாங்கன்னா ஒரு உயிர் இருந்துச்சு, அதை பலி கொடுங்க அப்படின்னா ஒரு உயிர் இருந்துச்சு, அதை இல்லாமல் ஆக்கணும். அதே போல தான் நீங்கள் பலி கொடுக்கணுன்னா உருவமாக இருக்கிறத நீங்கள் பலி கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. மறைவான உணர்ச்சிகள் இருக்குல்ல, இப்போ கோபம்னு ஒன்று உங்களுக்கு வருது, புரியுதுங்களா? கோபம்னு ஒன்று உங்களுக்கு வருது, எதிராளி உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்திட்டாரு, உங்களுக்கும் கோபம் வருது. அப்போது நீங்கள் அந்த கோபத்தை பலி கொடுங்க. பலினா என்ன? இருக்கிறத இல்லாமல் ஆக்கிறது. நீங்கள் அப்பொழுது கவனிச்சிங்கன்னா அங்கே பலி நடக்குது. அதாவது கோபம் ஒன்று இருக்கும், அது இல்லாமல் போயிடும். இப்போது எதிராளி கோபமாக இருக்கார், நீங்கள் கோவப்படாமல் உங்கள் கோவத்தை பலி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அமைதியாக இருப்பீங்கள்ல, அந்த அமைதி அவருடைய கோவத்தை சீக்கிரமாக இல்லாமல் ஆக்கிடும். அப்பொழுது நீங்கள் பலி கொடுத்ததாக அர்த்தம். நீங்கள் கொடுக்குற பலினா ஆடு மாடு கோழி இதெல்லாம் இருக்குது, அதில் ஒரு உயிர் இருக்குது, அதை இல்லாமல் ஆக்குறீங்க. இந்த கோபத்துக்கும் உயிர் இருக்குது, ஆற்றல் இருக்குது, இதை இல்லாமல் ஆக்குங்க. உங்கள் வாழ்க்கை இறைத்தன்மையில் மாறிப்போகும். விட்டு கொடுத்தல்னு சொல்கிறோம். உங்களுக்கு கோபமாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது, அதை விட்டுட்டு அதை ஏற்படுத்தினாங்கல்ல அவங்களுக்கு, நீங்கள் உங்களுக்கு ஒருத்தர் கோபத்தையோ எரிச்சலையோ பொறாமையோ ஏற்படுத்துகிறாங்கல்ல, அதை நீங்கள் கோபமோ எரிச்சலோ உங்களுக்கு ஒருத்தர் ஏற்படுத்தியிருக்காங்கல்ல, அதை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் எப்படி இருக்க முடியும்? அமைதியில் தான் இருக்க முடியும். அந்த அமைதியை அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது பேர் விட்டு கொடுத்தல். உங்களுக்கு புரியுதுங்களா? விட்டு கொடுத்தல்னா 4 இட்லி இருக்குது, அவங்க 3 இட்லி சாப்பிட்டுக்கிட்டோம், நம்ம ஒரு இட்லி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது பேர் விட்டு கொடுக்கறது கிடையாது. மறைவாக உங்களுக்கு ஏற்படும் அனைத்து தீமையான உணர்ச்சிகள் இருக்கும்ல, கோபம், பொறாமை, எரிச்சல், வெறுப்பு, மற்றவங்களை கண்டாலே கொந்தளிப்பு, இந்த மாதிரியான உணர்ச்சிகளை நீங்கள் விட்டு கொடுத்தல் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் விட்டு விட்டு அவர்களுக்கு அமைதியை வழங்கணும். உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து உங்களை செலவு செய்ய சொல்லியிருக்கான் இறைவன். உங்களுக்கு அமைதி, சாந்தம், சமாதானம் இதெல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எந்த சூழ்நிலையும் கோவத்தையும் பொறாமையும் எரிச்சலையும் தவிர்த்துட்டு உங்ககிட்ட இருக்க அமைதியை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுமான்னு பாருங்கள். அது பேர் விட்டு கொடுத்தல், அது பேர் பலி கொடுத்தல். நீங்கள் மறைவாக உங்களுக்கு ஏற்படும் எல்லா உணர்ச்சிகளை பார்க்க முடியாது. பார்க்க முடியாதுன்னா அதோட உருவங்களை நீங்கள் கோவப்படும் போது நீங்கள் அதை உருவமாக மாற்ற முடியும். ஆனால் கோவம் எழுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை பலி கொடுத்து விடுங்கள். புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் பலி கொடுத்தீங்க அப்படின்னா இது நீங்கள் செய்த அனைத்து பாவங்களிலிருந்தும் உங்களை விடுவிக்கும். இது உங்களோட பாவங்களுக்கான பரிகாரமாக அமையும். இல்லை நான் பரிகாரம் தேடி போவேன் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நற்பண்புகளில் இறைத்தன்மைகளில் வாழாத வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துண்டு துண்டானதாகவே துன்பத்திலேயே நிலைத்திருக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம் வாழ்வை பெருசாக பாதிக்கும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக சரியாயிடும். புரியுதுங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். நம்ம இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் பெரிய மலைகள் இருக்குது, பெரிய பெரிய பார்க்க கண், அதாவது சொர்க்கத்தை போல படைப்புகள் நிறைய இங்கே படைக்கப்பட்டிருக்கு. மரம் இருக்குது, செடி இருக்குது, காற்று, வெயில், மழை இதெல்லாம் அளவுக்கு அதிகமாக கிடைக்குது. ஆனால் நம்ம சாப்பிட்ற கொஞ்சோண்டு சாப்பாட்டுக்காகவா இவ்வளோ பெரிய இயக்கம் இங்கே நடந்துகிட்ருக்கு? யோசிச்சு பாருங்களேன். நம்ம சாப்பிட்ற கொஞ்சோண்டு சாப்பாட்டுக்காக இவ்வளோ பெரிய இயக்கம் நடந்துகிட்ருக்கு. வெயில் வரணும், மழை பெய்யணும், காற்று அடிக்கணும், மலைகள் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ பெரிய மரங்கள் இருக்குது இங்கே. ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கொஞ்சம். அந்த கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இவ்வளோ பெரிய இயக்கம் நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்குது. புரியுதுங்களா? நிகழ்காலத்தில் வாழணும், நிகழ்காலத்தில் வாழணும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. நிகழ்காலம் நிகழ்ந்துட்டுருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் தானே, இல்லை வேறு ஏதோ ஒரு கிரகத்துலையா? இறைவன் நம்மளை இந்த பூமியில் படைச்சிருக்காரு. இந்த பூமியில் தானே நம்ம வாழணும். இந்த பூமியை முழுவதுமாக அனுபவிக்கிறது தான் நம்மளோட வேலையாக இருக்க முடியும். யோசிச்சு பாருங்களேன். இங்கே நம்ம பிறந்துட்டு நிகழ்காலம் இங்கே தான் நிகழ்ந்துட்டுருக்கு. அப்போது இங்கே தான் நம்மளால் வாழ முடியும். நம்ம இந்த நிகழ்காலம் நிகழ்ந்துட்டுருக்க இந்த பூமியை விட்டுட்டு கண்ணை மூடி காலை மடக்கி உட்காந்து தியானம் பண்ணி யோசிச்சு பாருங்கள். விந்தை மேலே ஏற்றுறேன், தியானம் பண்ணுறேன். இறைவன் உங்களை படைத்திருக்கிறான். விந்தை மேலே ஏற்றி படைச்சிருக்கானா, கீழே வச்சு படைச்சிருக்கானா? அவன் எப்படி படைச்சிருக்கான்னு எல்லாருக்கும் தெரியுது. நம்ம மட்டும்தான் இறைவனோட படைப்புக்கு எதிராக செயல்படுறோம். இப்போ ஒரு மரம் இருக்குன்னா அது எந்த மரமும் மாறுற இப்போ ஒரு மாங்காய் மரம் இருக்குன்னா மாங்காய் மரம் மாங்காய் மரமாகவே இருக்க தான் விரும்புதே தவிர அது எந்த செயலும் புரியறதில்லை அந்த படைப்புக்கு எதிராக. உங்களை விந்துவை மேலே ஏற்றி படைச்சிருக்கானா இல்லை கீழே வச்சு படைச்சிருக்கானா? ஏதோ ஒரு படைப்பு இங்கே நிகழ்ந்திருக்கு. நம்மள ஒருத்தன் படைச்சிட்டான், அவனுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியும். யோசிச்சு பாருங்களேன். இல்லைன்னா என்ன பண்ணணும்? நம்ம விந்தை மேலே ஏற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சு என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்கள். அப்படி இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆனால் ஒரு படைப்பு இருக்குது, நம்மளும் படைச்சிட்டான். நம்மள இந்த மாதிரிலாம் நம்மளோட உடல்லேருந்து மனதுலேருந்து எல்லாத்தையும் டிசைன் பண்ணி படைச்சி இப்படி தான் ஒரு மனிதன் பிறக்கணும்னு படைக்க வச்சிட்டான். அந்த படைப்பு அப்படியே நிகழ்ந்துட்டுருக்கு. அதை நம்ம மேலே ஏற்றணும், கீழே ஏற்றணும், எதையோ பண்ணணும், கண்ணை மூடி உட்காரணும், இந்த யோகம் பண்ணணும், தியானம் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு இன்பில்டாக வந்த குவாலிட்டிஸா இல்லை இங்கேருந்து கற்றுக்கிட்டீங்களா? ஆனால் நீங்கள் பிறந்த உடனே தாயின் மார்பகத்தை தேடி போய் பாலை குடிச்சிங்களே, அது எப்படி உங்களுக்கு இன்பில்டாக தானே வந்துச்சு? அந்த மாதிரி உங்களுக்கு தியானமோ யோகமோ இன்பில்டாக வந்துருச்சா? இல்லையே. இங்கே கற்றுக்கிட்டீங்க, இதை பண்ணால் ஏதோ உங்களுக்கு கிடைக்கும், இதை பண்ணால் ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் பால் குடிக்கிறத மட்டும் யாருமே உங்களுக்கு கற்றுத்தரவே இல்லையே, எப்படி அது மட்டும் நடக்குது? நீங்கள் இறைத்தன்மைகளில் வாழ முற்பட்டால் கவனித்து இதெல்லாம் நிகழும். புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் எந்த முயற்சியும் தேவை கிடையாது. நீங்கள் குழந்தையா பிறந்தப்ப தாயின் மார்பகத்தை தேடி உங்கள் வாய் போச்சுல்ல, அதுக்கு யாருன்னா கற்றுக் கொடுத்துருக்காங்களா என்ன? அதுவாக நிகழ்ந்தது உங்களுக்குள்ளே இருந்துல்ல. அதே போல் இந்த தியானமோ யோகமோ இல்லை வேறு வேறு விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறோம்ல, இதெல்லாம் நமக்கு தேவையா? யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம தானே பண்ணுறோம். அப்போது படைப்புக்கு எதிராக நம்ம செயல்படுறோம். இறைவன் நம்மளோட விந்தை கீழே வச்சு படைச்சிட்டான், அதை மேலே ஏற்றணுன்னா என்ன அர்த்தம்? ஏன் ஏற்றலைன்னா என்ன ஆகிடும்? கடவுள் கோச்சுப்பாரா? யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அதனால் உணர்ச்சிகளை பலி கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை இறை தன்மைக்காக மாற்றப்படும். நீங்கள் மனதின் தன்மையை கொண்டு வாழுங்கள். மனதின் தன்மைனா அன்பு, அமைதி, சாந்தம், சமாதானம், நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை. இதெல்லாம் நீங்கள் கவனித்தா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். கவனித்தா மனதின் தன்மையில் நீங்கள் வாழலாம். மனதை நீங்கள் உணர்ச்சி பக்கமாக கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரும் துன்பங்கள், நோய்கள் எல்லாமே வரும். புரியுதுங்களா? நல்லது. இறைவன் போதுமா? இறைவன் போதுமா?